முடி வளரணும்னு ஆசைப்பட்றவங்க காய்ச்சின எண்ணெயெல்லாம் விற்கிறதெல்லாம் வாங்காதீங்க. காய்ச்சின எண்ணெய் வாங்கி தடவுனீங்கன்னா முடி வந்து முடியில் வந்து தலையெல்லாம் அரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து எண்ணெயை தேங்காய் எண்ணெய் வாங்கி அதில் கொஞ்சோண்டு மருதாணியை அரைச்சி வெயிலில் காய வைக்கக்கூடாது, நிலக்காய்ச்சலாக காய வச்சிடணும். காஞ்சதுக்கு அப்புறம் நல்லா வெயிலில் எடுத்து காய வச்சு அதை எடுத்து தேங்காய் எண்ணெயில் போட்டு ஊற வச்சுக்கணும். கொஞ்சோண்டு வெந்தயத்தையும் போட்டுக்கணும். அந்த எண்ணெயை வந்து தலைக்கு தடவுனா போதும். நீங்கள் வந்து காய்ச்சின எண்ணெய் முடி வளரணும்னா இது யூஸ் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு முடி இருக்கிற முடியும் கொட்டி போயிடும், அவ்வளோதான். அதுவும் எதுக்கு போய் அதை போய் வாங்குறீங்க? லிட்ரு 2000 ரூபா, 2500 ரூபா, 3000 ரூபா, 300 ரூபா, 400 ரூபா. யார்கிட்டையும் வாங்கி எண்ணெய் வாங்கி தடவாதீங்க தலைக்கு. தயவு செய்து நீங்கள் கடையில் விற்கிற தேங்காய் எண்ணெயை வாங்கிட்டு வந்து மருதாணி அரைச்சி அதை காய வச்சு கொஞ்சோண்டு போடுங்க, கொஞ்சோண்டு வெந்தயத்தை போடுங்க. அந்த எண்ணெய் வந்து பச்சை கலருக்கு இருக்கும். அப்படியே ஊறுனுச்சுனாக்கா அதை எடுத்து தடவி தடவிக்கிட்டு அந்த கலர் மாறுற வரைக்கும் அந்த மருதாணி கிடக்கட்டும். கலர் மறுபடியும் கலர் கொடுக்கலனாக்கா எடுத்து எறிஞ்சிட்டு மறுபடியும் மருதாணியை செய்யுங்க. நீங்கள் கடையில் தயவு செய்து எல்லோரும் போடுற எண்ணெயெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. நான் முக்கியமாக காரணம் மெயினாக உண்மை தெரிஞ்சவங்க தலைக்கு வந்து காய்ச்சின எண்ணெயை தடவ மாட்டாங்க. குறிப்பிட்ட நாள் தான் அதெல்லாம் யூஸ் பண்ண முடியும். தலையில் தடவிட்டு காய்ச்சின எண்ணெயை வேணால் தடவிட்டு குளிக்கலாம், தலை குளிக்கலாமே ஒழிய சாதாரணமாக தலையில் தடவிக்கவே கூடாது. முடியெல்லாம் அப்படியே மொய் மொயின்னு அரிக்க ஊறல் எடுக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் உங்கள் இஷ்டம்.